இந்த சாஸ்தா விஜயம்ங்கிற யாத்திரையின் நடுவில் இங்கே நம்ம இருக்கக்கூடிய இந்த பூமியானது சாஸ்தாவுடைய எத்தனையோ அவதாரங்களில் இந்த கலியுகத்தில் விசேஷமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய அவதாரமான ஐயப்பனுடைய அவதாரம் நிகழ்ந்த ஒரு திருத்தலம். இந்த ஐயப்பனாக இருக்கக்கூடிய அந்த பகவான் பூமியில் பந்தளம் அரண்மனையில் தன்னுடைய சேவகம் புரிந்து தன்னுடைய அவதார நோக்கத்தை நிறைவேற்றின பிறகு சபரிமலையில் தன்னுடைய திருக்கோவிலை உருவாக்கி இனிமே தன்னுடைய அவதார பணி முடிஞ்சுது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் வந்து லயமடைந்த ஒரு திருக்கோவில் இந்த பந்தளம் வெளியே கோயில்கள்னு சொல்லக்கூடிய ஒரு கோவில்.
வரலாற்று சம்பவம். புலிப்பால் கொண்டு வந்து மகிஷிய சம்ஹாரம் பண்ணி சாட்சாத் அந்த பரசுராமரால மகாயோக பீடமாக இருக்கக்கூடிய சபரிமலை பர்வதத்தில் பகவானை பிரதிஷ்டை பண்ணப்பட்டது மணிகண்டனுடைய சரித்திரம். இது புராண காலத்து சம்பவம். இதற்கு அடுத்தபடியாக நடந்தது தான் ஐயப்பனுடைய வரலாறு. இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த புராண காலத்து சம்பவமான மகிஷி சம்ஹாரம் முடிஞ்சதும் பகவான் அங்கே அவதாரம் பண்ணின ஸ்தலமானது பாண்டிய தேசம். பாண்டியேச வம்சதிலகம் கேரளே கேலி விக்கிரகம் ஆர்த்திரத்ராணபரம் வந்தே சாஸ்தாரம் ரமாமிகம் நம்ம சொல்கிறோமே, அதுபடி பாண்டிய தேசமாக இருக்கக்கூடிய அந்த மதுரையம்பதியில தான் பகவான் அவதாரம் பண்ணி அங்கிருந்து தான் மகிஷியை சம்ஹாரம் பண்ணி புலிப்பால் கொண்டு வந்து கொடுத்து இத்தனை சம்பவங்களும் நடந்த இடம் அதுதான் அப்படிங்கிறது புராண கதைகள். பூதநாத வாக்கியானம்னு சொல்லக்கூடிய அந்த புராணத்தில் குறிப்பிடப்படக்கூடிய கதைகள் இதுதான். பிரம்மாண்ட புராணம் முதலான நூல்களில் பகவானோட சரித்திரம் சொல்லும்போது இதெல்லாம் ஹாலாசபதி அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரையம்பதியில் நடந்ததாக சொல்லப்படுறது. இந்த பாண்டிய வம்சத்தை சேர்ந்த அரசர்கள் தான் பின்னால் அங்கிருந்து கிளம்பி கொன்னி, தென்காசி, இலத்தூர், பூஞ்சார், பந்தளம்னு சொல்லக்கூடிய பகுதிகளில் வந்து செட்டில் ஆகி அந்த பாண்டிய வம்சமானது பின்னால் பூஞ்சார் வம்சமாகவும் பந்தளம் வம்சமாகவும் மாறித்து. ஆக சபரிமலை க்ஷேத்திரம் அப்படிங்கிறது உருவானதுக்கு பிற்பாடு தான் பந்தளம் டைனாஸ்டி அப்படிங்கிறது உருவாகிறது.
ஆச்சரியம் தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோவிலில் பகவானுடைய சிலா விக்கிரகமாக இல்லாமல், அதாவது ஒரு உருவம் இருக்கக்கூடிய விக்கிரகமாக இல்லாமல் ஒரு சாலகிராம வடிவத்தில் பகவான் கோவில் கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். தன்னுடைய அவதார பணி முடிஞ்சது, தான் மறுபடியும் தன்னுடைய உண்மையான சொரூபத்துக்கு திரும்ப போகிறோம் அப்படின்னு சொல்லி பகவான் தீர்மானம் பண்ணினதும், ayyappan ஐ பிரிஞ்சு இருக்க முடியாமல் பந்தளம் அரச குடும்பத்தினர் அத்தனை பேரும் பகவான் இடத்துல பிரார்த்தனை பண்ணி இனிமேல் உன்னை எப்படி நாங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டு அழுததும், இந்த சாலகிராம சிலையில் என்னுடைய சாநித்தியம் இருக்குது, இனிமேல் இதில் என்னை நீங்கள் பார்க்க பழகிக்கணும்னு சொல்லி பகவான் சொன்னதாகவும், அந்த பகவான் கையால் கொடுக்கப்பட்ட அந்த கல்லையே இங்கே விக்கிரகமாக பிரதிஷ்டை பண்ணி நம்முடைய பக்தர்கள் பார்க்கறதுக்கு வேண்டி அதுக்கு மேலே ஒரு உருவத்தையும் பொருத்தி இங்கே பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த இடத்துல தான் இன்னொரு விசேஷமான ஒரு வைபவம் நடந்தது. என்ன அப்படின்னா, மகாபாரத யுத்தத்தில் மனசொடிஞ்சு போயிருக்கக்கூடிய அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதை உபதேசம் பண்ணார். அதே போல தன்னுடைய அவதார லட்சியத்தை உலகத்துக்கு உணர்த்தணும் அப்படிங்கிற காரணத்துக்கு வேண்டி பகவான் ayyappan உம் ராஜசேகர பாண்டியனுக்கு பூதநாத கீதைன்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான கிரந்தத்தை உபதேசம் பண்ணின ஒரு திருத்தலம் இது.
அழிக்கப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தது. இந்த கோவில் அழிக்கப்பட்டதும் தான் இந்த அழிஞ்சு போன கோவிலை திருப்பியும் உருவாக்கணும் அப்படின்னு இந்த கோவிலை பூஜை பண்ணக்கூடிய அந்த அர்ச்சகர் பகவானை நோக்கி தவம் பண்ண, அந்த தவத்தின் பயனா பகவானுடைய கனவுல காட்சி கொடுத்து, விரைவில் உன்னுடைய எண்ணம் ஈடேறும், என்னுடைய அம்சத்துல உனக்கு ஒரு புதல்வன் பிறப்பான், உனக்கு பிறக்கக்கூடிய அந்த மகன் மூலமா இந்த சபரிமலை கோவிலானது திரும்பியும் எழும்பும், பழையபடி பழைய புகழோடையும் பெருமையோடையும் முன்னை விட அதிகம் பிரக்யாதியோடையும் இந்த கோவில் விளங்கும் அப்படின்னு பகவான் கனவுல உத்தரவு கொடுக்க அவரும் அந்த நன்னாளுக்காக காத்திருந்தார். இந்த சந்தர்ப்பத்துல தான் உதயணன்னு சொல்லக்கூடிய ஒரு கொள்ளைக்காரன் பந்தளம் அரண்மனைக்குள்ள சூறையாட முற்பட்டு அவன் சபரிமலை கோவிலை தீக்கிரையாக்கினதும் அவன் தான். சபரிமலை கோவிலை தீக்கிரையாக்கினதும் பந்தளம் அரண்மனைக்கு வந்து படையெடுத்து வந்து அந்த அரசனுடைய தங்கையை கடத்தி கொண்டு போனதும், இந்த சபரிமலை கோவில் இருக்கக்கூடிய அர்ச்சகராக இருந்த அந்த ஜெயந்தன் சொல்லக்கூடிய நம்பூதிரியும் எப்படியாவது அந்த பொண்ணை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக உதயணனோட சண்டை போட்டு அந்த பொண்ணை காப்பாற்றி கொண்டு வந்ததும், ஆனால் அரண்மனையிலேருந்து ஒரு பொண்ணு வெளியில் போயிட்டதுனால மீண்டும் அவளை அரண்மனைக்குள்ளே சேர்த்துக்க முடியாதுன்னு சொல்லி அந்த பந்தளம் அரண்மனையில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களை திருப்பி காட்டுக்கே அனுப்பினதும், அந்த இருவரும் பகவானுடைய உத்தரவின்படி திருமணம் செய்து கொள்ள பகவான் ஏற்கனவே கொடுத்திருந்த வாக்கின்படி அவர்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கிறது. சபரிமலையில் இருக்கக்கூடிய இந்த ஐயப்ப சுவாமியோடைய அனுகிரகத்தினால பிறந்த குழந்தை அப்படிங்கிறதுனால அந்த குழந்தைக்கு ஆரியன் அப்படின்னு பேர் வச்சு ayyappan அப்படிங்கிற செல்ல பேரால கூட்டின்னு வந்தாங்க. இதுதான் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஏற்கனவே மணிகண்டனை அவதாரம் பண்ணி மகிஷிய சம்ஹாரம் பண்ணி சபரிமலையில் இருக்கக்கூடிய அந்த சுவாமிக்கு மணிகண்டன் தான் பேர். இருந்தாலும் அந்த ஊரில் அழைக்கக்கூடிய ஒரு பேர் ayyappan அப்படிங்கிற ஒரு பேரும் சுவாமிக்கு இருந்தது. இந்த பேரை தான் பிறந்த குழந்தைக்கும் புதுசாக வைக்கப்படுறது. இந்த சம்பவம் நடந்தது சுமார் ஆயிரத்தி நூறு ஏடி அப்படின்னு சொல்லக்கூடிய இன்றைக்கெல்லாம் ஒரு தொள்ளாயிரம் வருஷம் ஆயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட நடந்த ஒரு வரலாற்று சம்பவம். புராண சம்பவம் வேற, வரலாற்று சம்பவம் வேற.
இந்த சாஸ்தாவின் விஜயம் தொடரும்.
ஸ்ரீ சாஸ்தா விஜயம்.